ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் என்னெல்லாம் நடந்துச்சு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். பாட்டி வந்து மனோஜ் கொடுக்க வேண்டிய பணத்தை 50 50,000-ஆ மாதம் மாதம் கொடுக்கணும், அதை நீ தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு விஜய் கிட்ட சொல்லிடுறாங்க. அவங்களும் வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிறாங்க. அடுத்து ரூமில் வந்து மனோஜ் ரோஹிணி கிட்ட ஏன் இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னே தெரியல, எல்லாம் அந்த முத்து பண்ண வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டவும் அவங்க வந்ததால் தானே பார்த்தே மாமா பேசிக்கிறாங்கன்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அடுத்து இந்த பண விஷயத்தை பற்றி மனோஜ் சொல்ல, உனக்கு தான் மொழியே இல்லைன்னு ரோஹிணி திட்டுறாங்க. ஏன் நீ இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாரு. ஆமாம், உங்கள் அப்பா பணத்தில் உனக்கும் பங்கு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்லுவோம். இது எனக்கு தோணாமல் போயிடுச்சு, இப்போயே நான் போய் அவனை கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. அதெல்லாம் விடு, பணம் கொடுக்கும்போது பேசிக்கலாம், இப்போ நீ போய் கேட்டால் நான் தான் சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் தம்பி சொல்லுவோம், அதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்லிட்டு இருக்கும்போதே விஜயா வந்துடுறாங்க. ரோஹிணி கிட்ட இந்த பணத்தால் தான் நமக்கு இந்த வீட்டில் இவ்வளோ பிரச்சனை நடக்குது, உங்கள் அப்பா கிட்ட சொல்லி சீக்கிரம் அந்த பணத்துக்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் மனோஜ் வந்துட்டு அங்கிள் தான் ஜெயிலில் இருக்காருன்னு சொல்கிறாரு. ஓன் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு மட்டும் பணம் அனுப்பிச்சார்ல, அந்த மாதிரி அனுப்ப சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. உன்னால் எனக்கும் நிம்மதி இல்லை, உன்னை கட்டிக்கிட்டதால ரோஹிணிக்கும் நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டு விஜயா போகிறாங்க. எல்லா பிரச்சனைக்கும் நீ தாம்மா காரணம் அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்கிறாங்க. ஏன்னா நான் காரணமான்னு கேட்குறாங்க. ஆமாம், நீ என்னை பெற்றதான் நிறுத்திருக்கால, அந்த முத்து பேலை ஏன் பெத்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ரோஹிணி டென்ஷன் ஆகிறாங்க, விஜயா டென்ஷன் ஆகிறாங்க. அவனை பெற்ற தப்பு இல்லைடா, நான் உன்னை பெற்றதே தப்பு, இல்லைனா இப்படிலாம் பேசுவியா சொல்லிட்டு பணத்துக்கு சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுமான்னு சொல்லிட்டு அவங்க வெளியில் போயிடுறாங்க. அடுத்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. ஏன் எல்லா வேலையும் மீனா தான் செய்யணுமா, நீ என்ன அந்த வீட்டில் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி விஜயாவை திட்டுறாங்க. அடுத்து எல்லாருமே வந்து இன்றைக்கி அவங்கவுங்க பொண்டாட்டிக்கு அவங்கவுங்க தோசை ஊற்றுங்க, அவங்கவுங்க புருஷனுக்கு அவங்கவுங்க தோசை ஊற்றுங்க அப்படின்னு சொல்லவும் அண்ணாமலை சார் விஜயா எல்லாருமே அவங்கவுங்க மாற்றி மாற்றி தோசை ஊற்றிக்கிறாங்க. அதை டைனிங் ஹாலில் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாட்டி வந்து யாரும் அவங்கவுங்க தோசையை அவங்கவுங்க சாப்பிடக்கூடாது, அவங்கவுங்க ஒருத்தவங்க மாற்றி ஒருத்தவங்க ஊட்டி விட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லவும் ஸ்ருதி இருந்துட்டு பரவாயில்லையே பிரேக்ஃபாஸ்ட்டை ரொம்ப ரொமான்டிக்காக ஆக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க. இவ்வளோ ரொமான்டிக்காக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லவ் மேரேஜாக தான் இருக்கும் பாட்டி அப்படின்னு சொல்லவும் பாட்டி வந்து சும்மா வாய மூடு அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா வந்து அண்ணாமலை சாரை பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் தான் இளம் ஜோடிகள், நம்ம கிடையாது, சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாப்பிட்றாரு. பாட்டி பாட்டி நான் சாயந்தரம் ஊருக்கு கிளம்புறேன் சொல்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.